இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை நாரத கானா சபாவில் நடைபெற்ற கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் எழுதிய புதிய ஆத்திசூடி விளக்க உரை நூல் வெளியீட்டு விழா. வாருங்கள் நிகழ்ச்சி. பாரதியாரின் கொள்ளு பேரனும் கர்நாடக இசைக்கலைஞருமான ராஜ்குமார் பாரதி, சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவருமான முனைவர் மணிகண்டன் அவர்கள், வழக்குரைஞர், பேச்சாளர், எழுத்தாளர் என பன்முக தன்மை கொண்ட சுமதி அவர்கள் என பல எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இந்நிகழ்ச்சியில் விருந்தினராக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்வினை தொடங்கி வைக்க வரவேற்புரை ஆற்றினார் நடனநங்கை வை.
நாளும் ஒரு குறளும் ஒரு ஆத்தி சூடியும் பயின்றால் இந்த உலகு எனும் லீலையை எளிதாக வென்றிடலாம் என எனது குரு அடிக்கடி சொல்லுவதுண்டு. தங்களது இனிமையான குரலினால் காட்சிகளுக்கு புத்துயிர் தந்தவர்கள் திரு ராஜ்குமார் பாரதி அவர்கள். திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் எழுதிய புதிய ஆத்திசூடி விளக்க உரை புத்தக வெளியீட்டினையும் காண இங்கே வருகை தந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக புதிய ஆத்திசூடி விளக்க உரை நூல் வெளியீடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூலினை குறித்த தனது கருத்தினை முன்வைக்கிறார் கலைமாமணி ராஜ்குமார் பாரதி அவர்கள்.
எந்த ஒரு மனிதனுக்கும் இரண்டு கண்களாக விளங்கக்கூடியவை திருக்குறளும் பாரதியின் ஆத்திசூடியும். வேற எந்த கைடும் தேவையில்லை, வேற எந்த மென்டாரும் தேவையில்லை. அதை படித்து அதன்படி தன் வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டாலே போதுமானது. அந்த ஒரு முயற்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார், இந்த ஆத்திசூடியை வந்து நிறைய பேர் கையில் போய் கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு கேட்டா, அண்ணா இன்னொரு புக்கு எழுதுவாரா அப்படின்னு கேட்டா, நீயே கேளுமா. ஏன்னா என்னுடைய மகன் என்பதற்காக சொல்லவில்லை, நிரஞ்சன் பாரதிக்கு பாரதி மீதும் தமிழ் மீதும் மணிகண்டன் சார் மீதும் சுமதி அம்மா மீதும் ரொம்ப எல்லையற்ற மதிப்பும் பக்தியும் உண்டு. அதனால் அவர் இந்த பணியை எடுத்துக்கொண்டார். ஏன்னா டைம் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. இருந்தாலும் அவர் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி ரொம்ப பாரதினா ரொம்ப ஆர்வம், ரொம்ப ஒரு ஈடுபாடு. அதனால் இந்த ஆத்திசூடி நூலை நான் சொன்னேன், சின்ன சின்னதாக எழுது, திருக்குறள் மாதிரி ரொம்ப சின்னதாக எழுதுறேன் நான்.
சின்னதாக எழுத தெரியாது பாவம், இருந்தாலும் சின்னதாக எழுதுன்னு சொல்லி எவ்வளோ சின்னதாக எழுதினாலும் இதற்கு இந்த அளவுக்கு குறைதாக எழுத முடியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா தோண்ட தோண்ட வந்து வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் ரொம்ப சிறப்பாக நிரஞ்சன் பாரதி இந்த நூலை எழுதி கொடுத்திருக்கிறார். மணிகண்டன் சார் வந்து ஒரு ஒரு அத்தாரிட்டி. பாரதியை பற்றிய எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பெரிய அத்தாரிட்டி. நிரஞ்சன் எதுவாக இருந்தாலும் அவரிடம் சென்று அவரை தொடர்பு கொண்டு பேசுவது வழக்கம். அது மாதிரி சுமதி அம்மாவே எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள். ஏன்னா அந்த மாதிரி அவரெல்லாம் பெரும் பாரதி வெறி வெறி கொண்டவர்கள். அந்த ஒரு ஆசை ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இங்கு வந்திருந்து இந்த நூலை வெளியிட்டால் இதற்கு பெருமை சேர்க்கும் என்று கருதி தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டது.
அடுத்ததாக நூல் குறித்தும் கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் குறித்தும் சிறப்புரை ஆற்றினார் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையின் தலைவர் முனைவர் மணிகண்டன் அவர்கள்.
பாரதி இன்னும் கொண்டாடப்படுகிறார். கலைகள், நாட்டிய கலை இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறது என்பதற்கு ஒரு மெய்யான சாட்சி இன்றைக்கு இந்த நேரத்தில் திரண்டிருக்கிற நீங்கள் அத்தனை பேரும். பாரதி இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறார் என்பதை தமிழ் சமூகம் நிரூபித்திருக்கிறது உங்கள் வருகையின் வாயிலாக. பாரதி என்கிற மகத்தான புருஷன் இல்லை என்றால் இந்த மண் இந்த அளவுக்கு தலை நிமிர்ந்திருக்காது, வைய தலைமை கொண்டிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதனின் மாபெரும் ஆளுமையின் குடும்ப விழா, தமிழ் சமுதாயத்தின் விழா இந்த விழா. இந்த விழாவிலே இரண்டு முக்கியமான அம்சங்கள். ஒன்று, மையமாக விளங்குகிற தமிழுக்கும் அறமென்று பேர் என்று முழங்குகிற தமிழுக்கும் அமுதென்று பேர் என்பது நமக்கெல்லாம் நன்கு அறிமுகம். ஆனால் தமிழுக்கு அறமென்று பேர் என்பது மிக ஆழமான ஒரு வரலாற்றை கொண்டது. இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியம் இன்பமும் பொருளும் அரணும் என்று அறத்தை முத்திரை மும்மணிகளாக வைத்து முதலில் வைத்து கொண்டாடி இருக்கிறது. தமிழ் என்றால் திருக்குறள், திருக்குறள் என்றால் தமிழ். அறத்தின் உச்சமான திருக்குறளை உலகத்துக்கு தந்திருக்கிற தமிழ் மொழி. தமிழுக்கு இன்னொரு சிறப்பு உண்டு, தமிழ் பக்தி மொழி என்று. அதை போலவே தமிழ் அறத்துக்கான மொழியும். அதைத்தான் இந்த நிகழ்ச்சி மைய கருப்பொருளாக கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சி ஒரு பக்கம், ஒரு பரிமாணம். இன்னொரு பரிமாணம், நூற்றாண்டுகளுக்கும் முந்தைய காலகட்டத்தில் மகாகவி பாரதி படைத்த புதிய ஆத்திசூடி என்கிற நூலுக்கு ஒரு வியப்பூட்டும் நிகழ்ச்சி நடந்து இன்றைக்கு அது அரங்கேறி இருக்கிறது. அது என்ன வியப்பூட்டும் நிகழ்ச்சி? இரண்டு நாள் முன்பு சென்னை பல்கலைக்கழகத்திலே என்னுடைய அறைக்கு நம்முடைய அன்புக்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி வந்தார்.
அப்பொழுது உலகளாவிய நிலையில் இன்று அறியப்படுகிற தமிழின் முக்கியமான எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களும் வந்திருந்தார் என்னை சந்திக்க. அப்பொழுது அவர் ஒரு கேள்வியை கேட்டார். பாரதியின் கவிதைக்கு உரையா, புதிய ஆத்திசூடிக்கு உரையா என்று கேட்டார். பாரதி கவிதை நாம் எளிமையானது என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தின் பெரும் பேராசிரியராக இருந்த அறிஞர் சஞ்சீவி பாரதி பாடல்கள் எந்த அளவுக்கு எளிமையோ, எளிமைக்கு எளிமையோ அந்த அளவு அருமைக்கு அருமையாக புரிந்து கொள்ளவும் நாம் சிந்திக்கவும் இடம் தருவதாக இருக்கிறது என்று ஒரு ஆராய்ச்சி உரையை எழுதியிருக்கிறார். எனவே உரை காண வேண்டிய தேவையும் பாரதி பாடல்களுக்கு, பாரதியின் கவிதை படைப்புகளுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் மூன்று பேரும் பகிர்ந்து கொண்டோம். இந்த இடத்திலே வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. பாரதியை குருநாதராக கொண்ட பாரதிதாசன் அவரும் ஆத்திசூடி எழுதியிருக்கிறார். பாரதியாருக்கு முன்னோடி ஔவையார், உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். மகாகவிக்கு முன்னதாக ஆத்திசூடியை படைத்தவர் ஔவையார். ஔவையாருடைய ஆத்திசூடியை காலத்துக்கேற்ப புதுப்பித்து புதிய ஆத்திசூடி படைத்தார் மகாகவி பாரதியார். பாரதியாரை அடி அடியொற்றி பாரதிதாசன் ஒன்றல்ல இரண்டு ஆத்திசூடிகளை எழுதியிருக்கிறார். பாரதியார் ஆத்திசூடிக்கு இதுவரை உரை உருப்பெறவில்லை, ஒரு ஒரு தனி நூலாக உரை உருப்பெறவில்லை. ஆனால் பாரதிதாசன் தன்னுடைய ஆத்திசூடிக்கு தானே உரை எழுதியிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்ச்சியே பாரதியாருடைய ஆத்திசூடிக்கு ஒரு உரை காண வேண்டும். பாரதியார் எழுதாமல் சென்று விட்டார். தன்னுடைய எள்ளுப்பேரன் வந்து தான் செய்ய வேண்டிய பணியை செய்து விடுவார் என்கிற நம்பிக்கையோடு இவரிடத்திலே அந்த பொறுப்பை மறைமுகமாக ஒப்படைத்து விட்டு பாரதியார் நம்மிடத்திலிருந்து அன்றைக்கு விடை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கவிதைக்கு பாட்டுக்கெல்லாம் உரை எழுதுறது இருக்க, அது தேவையா என்பது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாயிரம் ஆண்டா அது சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, எல்லா இலக்கியங்களுக்கும் உரை இருக்கின்றது, உரை காண வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உரை எழுதுறதை பற்றி பாரதியார் ஒரு அழகான கருத்தை சொல்லியிருக்கார். பாரதியாரே உரை எழுதியிருக்கார். பாஞ்சாலி சபதத்துக்கு பாரதியாரே ஒரு அழகான செறிவான சிறப்பான உரையை எழுதியிருக்கிறார். பாஞ்சாலி சபதத்தில் சொல்லுகிறார், கலைமகளை பற்றி சொல்லும்போது கலைமகளுக்கு வேத திருவிழியா, வேத திருவிழியால் அதில் மிக்க பல் உரையெனும் கருமை இட்டாள் என்று சொல்லிவிட்டு, கண்ணுக்கு மை போல நூலுக்கு உரை. கண்ணுக்கு மை எழுதுனா அழகு, குளிர்ச்சி, நல்லது. ஆனா அந்த மை அளவா இருக்கணும். கொஞ்சம் அதிகமா போயிட்டா அலங்கோலம் ஆயிடும், கண்ணுக்கும் கேடுன்னு பாரதியார் எழுதியிருக்கார். அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அழகான கச்சிதமான கண்ணை கெடுக்காத கண்ணுக்கு அழகு செய்கிற ஒரு உரையை கண்ணுக்கு கண்ணாக கவிஞர் நிரஞ்சன் பாரதி இன்றைக்கு ஆக்கியிருக்கிறார்.
அடுத்ததாக நாடறிந்த நற்றமிழ் பேச்சாளர் வழக்குரைஞர் சுமதி அவர்கள் பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி குறித்தும் மக்கள் அறியாத புதிய கருத்துக்களை முன்வைப்பதோடு திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் இயற்றிய விளக்க உரைநூல் குறித்தும் தனது கருத்தினை முன்வைக்கின்றார்.
ஔவை ஏற்கனவே புதிய ஆத்திச்சூடி எழுதிவிட்டால் பிறகு எதற்கு இந்த பாரதி புதிய ஆத்திச்சூடி எழுத வேண்டும் என்று நான் ஒரு முறை யோசித்தேன். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஆரம்பிக்குது ஔவையோடைய புதிய ஆத்திச்சூடி. நல்லா தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த அச்சம் தவிர்னு இவர் ஆரம்பிக்கிறார்னு யோசிச்சேன். இந்த உலகத்திலே அறம் செய்ய ஒருவன் விரும்பினால் அவன் அச்சத்தை தவிர்க்க வேண்டும், அத்தனை முட்டுக்கட்டைகள் வரும். அப்ப ஔவை சொன்ன அவ்வளவு விஷயத்தையும் அவ்வளவு ஆத்திச்சூடிகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்றால் பாரதி ஒரு கைடு போட்டு தரார். அதெல்லாம் நீ செய்யணும்னா இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. அதுதான் பாரதியின் புதிய ஆத்திச்சூடி பிறப்பதற்கான காரணம் என்று நான் எப்பொழுதும் நம்பியிருக்கிறேன். நான் இந்த மொத்த நூலை பற்றியும் விமர்சனம் செய்ய போதில்லை. நான் ஒரு ரெண்டு மூன்று சான்றுகளை உங்கள் முன்னால் நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆத்திச்சூடியை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒரு விளக்கம் இருக்கும்போது இதை பற்றிய அடிப்படை அறிமுகமே இல்லாதவர்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். அந்த வகையில் பார்க்க போனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆத்திச்சூடியில ஒன்று சாவதற்கு அஞ்சேல். இந்த சாவதற்கு அஞ்சேல் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த உலகத்துல நாம எல்லாருமே எதுக்குங்க பயப்படுறோம்? எந்த ஒரு காரியத்தை செய்வதான்றாலும், ஒரு கேள்வி கேட்பதாக இருந்தால், ஒன்றை எதிர்ப்பதாக இருந்தால் நமக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற இந்த உயிர் பயம் இருக்கிறது இல்லையா, யார் என்ன என்ன செஞ்சிருவாங்களோன்னு. அந்த உயிர் பயம்தான் அறத்தோடு வாழ்வதற்கான நம்முடைய மனத்தை சிதைக்கக்கூடிய ஒரு பெரும் காரணியாக இருக்கிறது. மாயை பற்றி பாரதி ஒரு கவிதை எழுதுகிறான். அதுல அற்புதமா ஒரு வரி வரும், சாக துணிந்திடில் சாக துணிந்திடில் சமுத்திரம் எம்மட்டு மாயையே என்று கேட்டுக்கிறான். ஏய், நான் சாவறதுக்கே ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறம் நீ ஏன்டா என்கிட்ட சமுத்திரத்தை பத்தி பேசுற? எவ்வளவு பெரிய அச்சத்தை நீ என் முன்னாடி வைத்தாலும் நான் தான் சாவறதுக்கே தயாரா இருக்கேன், அதுக்கப்புறம் ஒன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு எப்போ நமக்கு சொல்வதற்கு துணிவு இருக்கிறதோ அப்பொழுதுதான் நம்மால் அறம் என்ற இடத்திற்கு பக்கத்தில் கூட போய் நிற்க முடியும் என்பதை தீவிரமாக நம்பியவன் பாரதி.
அப்ப சாவதற்கு அஞ்சேலுக்கு ஒரு விளக்கம் எழுதுறார் பாருங்க. சின்ன சின்ன விளக்கங்கள் தான். We want to revive the qualities of fearlessness, self-denial for public good, self-sacrifice, love of country, et cetera, qualities which the Bharat Jati has ever prized as dearer than life, excepting the last one century or so என்று பால பாரத என்ற national revival November nineteen nought செவன்ல பாரதி எழுதுவதாக இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இந்த சாவதற்கு அஞ்சேல்ன்றது என்னன்னாக்க அதற்கு விளக்கம் சொல்கிறார். மரணத்தை கண்டு பயப்படாதே என்று இந்த ஆத்திச்சூடிக்கு பொதுவான ஒரு பொருளை கூறிவிடலாம். ஆனால் நாட்டிற்காக உயிர் விடுவதற்கு ஒருபோதும் அஞ்சாதே என்று புரிந்து கொண்டால் இந்த ஆத்திச்சூடியின் பொருள் இன்னும் சிறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பங்களாதேஷ் இந்தியா போர் நடக்கிறது. அந்த போரிலே போர் கிட்டத்தட்ட முடிந்துவிட்ட தருணம். திரும்ப நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கன்னி வெடியின் மீது அயன் காடோசோ என்கிற போர் வீரர் தன் காலை வைத்து விடுகிறார். இடது கால் கூழாகி விடுகிறது. முட்டிக்கு கீழே இடது கால் கூழாகி விடுகிறது. கோர்க்கா ரெஜிமெண்டை சேர்ந்தவர் அவர். கோர்க்கா ரெஜிமெண்ட்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே அவர்களுடைய இடுப்பில ஒரு சின்ன குத்துவாள் மாதிரி இருக்கும். இப்ப கீழே இருக்க அவருக்கு கீழே இருக்க அதிகாரிகள்லாம் சொல்றாங்க, வாங்கய்யா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு. அயன் காடோசோ என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒரு கோவன், கோ கோவாவிலிருந்து வந்தவர் அவர், கோவன் கிறிஸ்டியன் அவர். நான் அந்த மதத்தை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த நாடு தேவையற்ற மதங்களால் பிரிந்து கிடக்கிறது. பாரதி அதை ஒருபோதும் விரும்பியதில்லை. அவர் சொல்றாரு, எங்க கூப்பிடுறீங்க, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு? இந்த பங்களாதேஷ் முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் பாகிஸ்தானியர்கள். அவர்கள் மருத்துவம் பார்த்து நான் உயிர் வாழ வேண்டும் என்றால், அந்த பாகிஸ்தானிய ரத்தம் என் உடலில் ஏறி நான் உயிர் வாழ வேண்டும் என்றால், நான் இந்த தேசத்தினுடைய ஒரு போராளியாக இருப்பதில் பொருளே இல்லை. அப்படி நான் போய் சேர மாட்டேன்றார். ரத்தம் சொட்ட சொட்ட இந்தியன் மிலிட்டரி ஹாஸ்பிட்டலுக்கு அவர் தூக்கி வரப்பட்டார். ஆறு மாத காலம் இந்தியாவுக்கு வந்து அவருடைய கால் வந்து மெடிக்கலி it was amputated. அதுக்கப்புறம் ஆறு மாசம் ஒன்றரை கால் சார் இப்போ அவருக்கு. நான் ஒன்றரை காலோட அந்த மனுஷன் சும்மா இருந்துடல. இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மேரத்தான் ஓடுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டு, மலையேறுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டு, மீண்டும் தன்னுடைய உயர் அதிகாரியிடம் போய் டிசேபிள்டுக்கு தான் சார் ஆர்மியில இடம் கிடையாது, I am an abled person என்று சொல்லி மீண்டும் ராணுவத்தில் சேர்ந்து மேஜர் ஜெனரல் அயன் கார்டோஸ் ஆக ஒருத்தர் இருந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு எண்பத்தி ஏழு வயதில் எண்பத்தி ஏழு வயதில் டெல்லியிலே இருக்கிறார். ஆகஸ்ட் பதினைந்து அன்று nineteen sixty five war short stories on nineteen sixty five என்ற ஒரு புத்தகத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த ஆண்டு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். நான் சொல்வது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி. எண்பத்தி ஏழு வயது.
சாவதற்கு அஞ்சாமல் இருப்பது என்றால் மேஜர் ஜெனரல் அயன் கார்டோசோ, சாவதற்கு அஞ்சாமல் இருப்பது என்றால் விஜயந்த் தாப்பர், சாவதற்கு அஞ்சாமல் இருப்பது என்றால் விக்ரம் பாத்ரா. நமக்கு ஆயிரம் உதாரணங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்றேன், இந்த நாடு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் எப்படி வாழ வேண்டும் என்று பாரதி கனவு கண்டான் என்றால் அதற்கு ஒரே உதாரணம் பாரதி மாஜினியின் சபதம் என்று ஒன்று எழுதினான். மாஜினி இத்தாலியை சார்ந்த ஒரு போராளி. அவன் பாரதி உதாரணம் காட்டுற ஒவ்வொரு ஊர்லயும் இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் பாருங்கள், தேசத்திற்காக என்ன செய்ய தயாராக இருக்கிறார்கள் பாருங்கள். அப்ப மாஜினி சபதம் செய்கிறான். என்ன, அவன் நாட்டுல எப்படி இருக்கான், இந்த நாடு என்ன ஆக வேண்டும் என்று சொல்லுகிறான். தீயன புரிதல், முறை தவிருடைமை, செம்மை தீர் அரசியல், அநீதி ஆயவற்ற நெஞ்சு இயற்கையின் எய்தும் ஆணை, தூய சீருடை சுதந்திர துவசம் துளங்கிலா நாட்டிடை பிறந்தேன், மற்றை நாட்டவர் முன் நின்றிடும் பொழுது மண்டும் என் வெட்கத்தின் ஆணை, மெலிவுடன் இந்நாள் எங்கள் வீழ்ந்திருக்கும் வீழ்ச்சியின் உணர்ச்சி மீது ஆணை, ஆற்று அகிலராய் எம்மர் நாட்டின் அன்னைமார் அழும் கண்ணீர் ஆணை, எம்முடன் ஒத்த தருமத்தை ஏற்றார் இயைந்த இவ்வாலிபர் சபைக்கே என் உடல் பொருள் ஆவியலாம் தத்தமாய் வழங்கினேன். எங்களது பொன்னுயர் நாட்டை ஒற்றுமை உடையதாய் சுதந்திரம் பூண்டதுவாகி இன்னும் ஓர் நாட்டின் சார்பிலது ஆகி குடியரசு என்பது ஆகில செய்வேன். மெய்யது மெய்யது இவற்றை என்றுமே தவறிழைப்பனேல் என்னை ஈசனார் நாசமே புரிக, அன்றியும் மக்கள் வெறுத்து என இகழ்க என்று ஒருவன் சபதம் செய்கிறான். இந்த சபதத்தை நீங்கள் நான் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்களும் செய்ய வேண்டாமா? செய்யாமல் நாங்கள் பாரதியின் பக்தர்கள் என்று சொன்னால் அதில் ஒரு பொருளும் இல்லை. அந்த சபதம், அந்த உறுதி, அந்த சாவதற்கு அஞ்சாத ஒரு தன்மை நமக்கு இருக்க வேண்டும். இத்தனைக்கும் மேல் தன்னை ஷெல்லிதாசன் என்று பாரதி சொன்னான். ஏன்? விட்டு விடுதலை ஆகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே என்று பாரதி சொன்னது சாதாரண வரிகள் அல்ல. ஓட் டு ஸ்கைலார்க் என்ற கவிதையிலே பர்சி பெஷி ஷெல்லி சொல்லுகிறான், We look before and after and pine for what is not. Our sincerest laughter with some pain is fraught. Our sweetest songs are those that tell of saddest thought. Yet, if we could scorn hate and pride and fear, if we were things born not to shed a tear, I know not how thy joy we ever should come near. உன் மகிழ்ச்சிக்கு பக்கத்தில் கூட எங்களால் வர முடியவில்லையே என்று ஒரு ஸ்கைலார்க்கை பார்த்து ஷெல்லி பாடுவதை விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போல என்று ஷெல்லிதாசன் பாடுகிறான் என்று சொன்னால், அந்த விடுதலை என்பது பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த வானத்தில் ஒரு சின்ன குருவிக்கு இருக்கக்கூடிய சுதந்திர உணர்வு இந்த பூமிக்கு வந்த ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். அதற்கு தேவையற்ற ஒன்று அச்சம் தவிர்ப்பது என்பதை பாரதி சொல்கிறான் என்பதை சொல்லி, அவ்வளவு அற்புதமான பாரதியினுடைய புதிய ஆத்திச்சூடிக்கு எளிமையான விளக்கங்களை எழுதி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி நிரஞ்சன் பாரதிக்கு நான் மட்டுமல்ல, இந்த அரங்கத்தில் இருக்கும் அவ்வளவு பேரும் நாங்கள் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களையும் ஆசியையும் வழங்குகிறோம் என்று சொல்லி அச்சம் தவிர்ப்போம்.
விழாவின் இறுதியில் ஏற்புரை வழங்குகிறார் கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள். கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் இது போன்றதொரு நூலை உருவாக்குவதில் ஒரு ஆசிரியராக தனக்கு இருக்கக்கூடிய நோக்கத்தை பற்றி விவரிக்கின்றார். வாருங்கள், அவரது உரையினை கேட்போம்.
பாரதியாரை பற்றி நான் எழுதி வெளியாகி இருக்கின்ற இரண்டாவது நூல் இந்த புதிய ஆத்திச்சூடி விளக்க உரை என்ற நூல். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் பாரதியாரின் சுதேச கீதங்கள் ஒரு பதினைந்து பாடல்களை தேர்ந்தெடுத்து முதற்கட்டமாக அதற்கு நான் உரை எழுதியிருந்தேன். அது வெளியானது. அதற்கு பிறகு இன்றைக்கு இந்த நூல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு வந்து மூல காரணமாக இருந்த திருமதி வைதேகி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இது அவர்களுடைய சிந்தனை தான். என்னுடைய தந்தையாருக்கு நன்றி இன்றைக்கு வெளியிட்டதற்காக. இன்றைய நிகழ்ச்சியில வந்து இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மூன்று தமிழும் வந்து ஒன்று கூடி உங்களுக்கு விருந்து படைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆத்திச்சூடியில் இருக்கக்கூடிய வாசகங்கள் எல்லாமே இன்றைக்கு வந்து சக்தி மிகுந்த மந்திரங்களாக தமிழ் சமூகத்தால் கொண்டாடப்படுகிறது. அச்சம் தவிர ஆண்மை தவறேல் ஐம்பொறி ஆட்சிகொள் இளைத்தல் இகழ்ச்சி ஈகை திறன், இதெல்லாம் நமக்கு தெரிகின்றது. ஆனால் சில வாசகங்கள் என்னை ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது என்று தான் சொல்லணும். லவம் பல வெள்ளமாம் அப்படின்னு ஒரு ஆத்திச்சூடி வருது. உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா சிறு துளி பெருவெள்ளம். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த அர்த்தம் என்னன்னு என்னென்று நான் சொல்ல தேவையில்லை. அதையே ஒரு ஆத்திச்சூடியில அவர் எழுதணும். லவம் என்றால் ரொம்ப ரொம்ப சிறிய அப்படின்னு பொருள். அதை ஏன் ஒரு ஆத்திச்சூடியில எழுதணும் என்று எனக்கு ஒரு கேள்வி, ஒரு தேடல். அந்த தேடலை நான் செல்லும் போது ஒரு அற்புதமான விடை கிடைத்தது. அதை இந்த புத்தகத்துல நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் கொண்டு வருவதன் முக்கியமான நோக்கமே இந்த நன்னெறி சிந்தனைகளை வந்து மாணவர்களாகிய நீங்கள், இளைஞர்களாகிய நீங்கள் அதை வந்து படித்து பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான்.
பெற்றோர்களும் மாணவர்கள் வந்து இந்த நூலை வாங்கி படிக்க படிக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நான் வந்து எல்லோர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த அற்புதமான களம் அமைத்து கொடுத்ததற்கு நிருத்திய சம்ஸ்கிருதி அந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றி.
பாரதியின் புதிய ஆத்திச்சூடி எனும் நூலும் அதற்கான விளக்க உரையும் தற்காலத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறிஞர் பெருமக்கள் தெளிவாக விளக்கியுள்ளனர். இந்நிகழ்ச்சியின் வழியே இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இது புரிந்திருக்கும் என நம்புவோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.